ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் வடகிழக்கு பருவமழையின் இயல்புகள் குறித்து வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் டாக்டர் பி அமுதா அவர்களுடனான நேர்காணலின் இரண்டாம் பாகத்தை கேட்கலாம். வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருக்கு. எவ்வளோ மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு மழை பொழிவோ ஒரு புயல் குறித்தோ வானிலை ஆய்வு மையம் கணிக்கிறாங்க? எவ்வளோ நேரத்துல அந்த தகவல்களை மக்களுக்கு வழங்குறாங்க மேம்?
அதாவது இப்போ ஒரு சீசன் இந்தியாவில் ஒரு 4 பருவ காலங்கள் சொல்கிறோம். Winter, summer, monsoon season, post monsoon season என சொல்லப்படும் வடகிழக்கு பருவமழைக்காலம் ஒரு northeastmonsoon season. இதில் மார்ச், ஏப்ரல், மே என சொல்லப்படும் அந்த வெப்ப காலத்திலேயும் உங்களுக்கு புயல்கள் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போ ஒரு வருட காலம்னு எடுத்து பார்த்தீங்கன்னா மேலேயும் புயல்கள் உருவாகலாம், நவம்பர்லேயும் புயல்கள் உருவாகலாம். வடகிழக்கு பருவமழை காலத்தில் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 மாதத்திலேயும் உங்களுக்கு புயல் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மேக கூட்டங்களோட அமைப்பு செயற்கைக்கோள்கள் வந்ததுக்கப்புறமா நமக்கு எப்போவுமே 15 நிமிடத்துக்கு ஒரு தடவை நமக்கு செயற்கைக்கோள் புகைப்படங்கள் நமக்கு கிடச்சிட்ருக்கு. தரவுகளையே வைத்து பார்க்கும்போது இந்த மேகக்கூட்ட அமைப்பு ஒரு 10 நாள் முன்னாடியிலேருந்தே இங்கே ஏதோ ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இருக்குது, இந்த மேகக்கூட்ட அமைப்பு இன்னும் அழகாக ஒரு சுழற்சியோடு இணைந்து அது புயலாக உருவாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்மளால் ஒரு தேர்ந்த ஒரு வானிலையாளரால் கணிக்க முடியும். NWP மாடல்ஸும் வந்திருக்கு, கணினி சார்ந்த ஃபோர்காஸ்ட் பண்ணுற மாடல்ஸ், அவங்களும் நமக்கு அவுட்புட் கொடுப்பாங்க. இது வர வர நமக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்னு வச்சுருக்கோம். ஒரு 2 வார கால இடைவெளியில் IMD ஒரு எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட்டுன்னு ஒன்று கொடுப்போம். அப்போவே நம்ம ஓரளவுக்கு சில பேராமீட்டர்ஸ் இருக்குது. அப்போ இந்த பேராமீட்டர்ஸ் எல்லாம் இதுக்கு சாதகமாக இருக்குது, அப்போ இந்த பகுதியில் புயல் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு உடனே நம்ம புயல்னு சொல்ல மாட்டோம். அதோட பிகினிங் ஸ்டேஜ் காற்றழுத்த தாழ்வு பகுதியிலேருந்து தான் நம்ம சொல்வோம்.
தாழ்வு பகுதி
There is a likelihood இந்த தேதிகளில் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்வோம். தொடர்ந்து அதை நம்ம கண்காணிச்சுட்டே வரும் பொழுது நமக்கு அது ஒரு 3 அல்லது 4-5 நாட்களுக்கு முன்னாலேயே இது புயலாக உருவாகும் சாத்தியம் உண்டு அப்படின்னா ஏர்லி வார்னிங், அதாவது புயல் கரையை தொடும் பொழுது உங்களுக்கு நிறைய மக்கள் பாதிக்கப்படுவாங்க, பொருட்சேதம் ஏற்படும், கால்நடைகள், பயிர்கள், இந்த மாதிரி நிறைய லிங்க் இருக்குது. அப்போனா முன்னாடியே சொல்லிட்டோம்னா ஓரளவுக்கு அந்த எச்சரிக்கையாக இருப்பாங்க, மினிமைஸ் பண்ணலாம்,
அவங்க எச்சரிக்கையா இருந்துக்குவாங்க, ஆமா, பாதிப்பை குறைக்கலாம்.
குறைக்கலாம்.
ஒரேடியாக தவிர்க்க முடியாது, ஆனால் குறைக்க முடியும்.
ஆனா குறைக்க முடியும்.
அதனால தான் வந்து உங்களுக்கு முன்னாடியே கொஞ்சம் நல்லா சொல்ல முடியும் அப்படின்னா அட்லீஸ்ட் 72 மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லுங்க அப்படின்ற ஒரு ஃபஸ்ட்டு லெவல். அது வந்து ஸ்டேஜ் 1. ஸ்டேஜ் 2 வந்து குறைந்தபட்சம் 48 மணி நேரத்திற்கு முன்னாடி சொல்லுங்க அப்படின்றது ஸ்டேஜ் 2. அது வந்து மாநில பேரிடர் மேலாண்மை அதிகாரிகளுக்கான ஒரு ஸ்டேஜ்.
அவங்க வந்து அதற்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்காக.
மூன்றாவது ஸ்டேஜ் வந்து அட்லீஸ்ட் 24 ஹவர்ஸ் பிஃபோர், 24 மணி நேரத்திற்கு முன்னாடி சொல்கிறது வந்து மாவட்ட அளவில். அதற்கும் கலர் கோடிங் இருக்குது. இப்போ நான் முதல்ல சொன்ன ஸ்டேஜ் 1 3 நாட்களுக்கு முன்னால் சொல்கிறது வந்து ஆங்கிலத்தில் ப்ரீ சைக்ளோன் வாட்ச், அது மஞ்சள் கலரில் நம்ம இண்டிகேட் பண்ணுவோம். 48 மணி நேரம் குறைந்தபட்சம் அது சொல்கிறது வந்து ஸ்டேட் மாநில அத்தாரிட்டிஸ்க்கு சொல்கிறது, அது வந்து ஆரஞ்சு கலர். 24 மணி நேரம் முன்னாடி சொல்கிறது அப்படின்றது சிகப்பு. அது வந்து அலர்ட்டாக இருங்க, மாவட்டத்தில் நிர்வாகம் வந்து தயார் நிலையில் வைப்பதற்கு தான் இந்த கலர் கோடிங் சிஸ்டம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம்.
அதாவது ஒரு பாதுகாப்புக்காக ஃபாலோ பண்ற இந்த கலர்ஸ வந்து இன்னைக்கு மக்கள் நினைச்சு பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன் மேம். ஏன்னா ரெட் அலர்ட் அப்படின்னு உடனே எல்லாருக்கும் ஒரு பரபரப்பாயிடுறாங்க, பயந்துடுறாங்க. அந்த பொருளை வாங்கி வைக்கணும், இந்த பொருளை வாங்கி வைக்கிறோம், கரண்ட் இல்லாம போயிடும். இப்படி ஒரு தேவையற்ற பயத்தோட மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாமா? ஏன்னா வானிலை ஆய்வு மையம் இப்படி ஒரு சரியான நடைமுறையை வந்து பின்பற்றும் போது இது மக்களுக்கு வந்து சரியா புரியாம ஒரு பயத்தோட வந்து தேவையற்ற செயல்களை வந்து ஈடுபட வேணாம் அப்படின்னு சொல்லலாமா?
அதாவது பயப்படுறதை விட இது வந்து நம்மளை ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எடுத்துக்கணும். நமக்கு என்ன புரிதல் வேணும்னா, இந்தந்த மழை வரும்னு சொல்லியிருக்காங்க, மிதமான மழையோ இல்லை கனமழையோ அதிகனமழையோ பெய்யும்னு சொல்லியிருக்கும் பொழுது அது வாரக்கணக்காக நீடிக்காது. அதிகபட்சம் ஒரு 2 நாட்கள், மேக்சிமம் ஒரு 3 நாட்கள்னு வச்சுக்கோங்க. அதுக்காக ஒரேடியாக போய் 10 லிட்டர் பால் வாங்குறது, ப்ரெட்டு எல்லாம் ஃபுல்லாக தீந்து போயிடும். அது மாதிரி நம்ம வந்து ரொம்ப அதற்காக பீதி அடைய வேண்டாம். நம்ம என்ன மக்களுக்கு புரிதல் வேணும் அப்படின்னு சொன்னால், இந்த கலர் கோடிங் மஞ்சள், பச்சை, ஆரஞ்சு, சிகப்பு எல்லாமே மாநில மற்றும் மாவட்ட அதிகாரிகள் மற்றும் பேரிடர் மீட்பு குழுவிற்குனான ஒரு குறியீடு தான். அதை பற்றி நம்ம ரொம்ப பதட்டம் அடைய வேண்டான்ற புரிதல் இருந்தாலே போதும். அண்ட் வதந்திகளை நம்பக்கூடாது.
நிச்சயமா மேம். ஆமா. அதையும் நான் வந்து கேட்கணும் அப்படின்னு நினைச்சேன். இப்போ வந்து நம்ம வாழக்கூடிய காலமே வந்து டிஜிட்டல் யுகம். இந்த காலகட்டத்தில தவறான தகவல்கள வந்து நம்பிடுறாங்க. நம்பிட்டு அதனால வந்து மக்கள் வந்து ரொம்ப அச்சப்படுறாங்களோ அப்படின்ற ஒரு உணர்வு இருக்கு. இத நீங்க எப்படி பார்க்கிறீங்க மேம்?
அதாவது நம்ம இப்போ எல்லாருமே மொபைல் கையில் இல்லாமல் எங்கேயுமே போகிறது கிடையாது.
ஆமா.
டிவியும் எல்லாரும் பார்க்குறோம், யூடியூப் நிறைய பார்க்குறோம். ஸோ சோஷியல் மீடியா அப்படின்றத இப்போ எல்லாருமே உபயோகப்படுத்துகிற ஒரு தேவைன்னு ஆயிடுது. அதே சமயம் அதில் வர்ற தகவல்கள் எல்லாமே சரியான தகவல்களாக இருக்காது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு எல்லாருக்குமே வேணும். அதிகாரப்பூர்வமாக இந்த விஷயத்தை யார் சொல்லணுமோ அவங்க சொல்லியிருக்காங்களா,
அதுதான். அதாவது வானிலை ஆய்வு மையம் சொல்லக்கூடிய அந்த தகவல்கள மக்கள் உறுதியா நம்பணும்.
அரசு தரும் தகவல்கள், இந்த மாதிரி மீடியாவில் நம்மளும் தகவல்கள் தந்துட்டுருக்கோம். ஆல் இண்டியா ரேடியோ, தூர்தர்ஷன், எல்லா விதமான டிவி சேனல்ஸ்க்கும் நம்ம இந்த தகவல்கள், புல்லட்டின்ஸ், இப்போ ரயில்வேஸ் மீனவர்களுக்கான எச்சரிக்கை, துறைமுகங்களுக்கான எச்சரிக்கை, இந்த மாதிரி ரயில்வேஸ்க்கு எல்லாருக்குமே போகுது இல்லையா?
ஆமா.
ஸோ அவங்க அவங்க அந்தந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு எச்சரிக்கை அறிக்கைகளை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அதிகாரப்பூர்வமான அறிக்கைகளை நம்ம நம்பினாலே பதட்டம் அடையாமல் அந்த ஒரு 2-3 நாட்கள் அந்த நிலைமையை எப்படி சமாளிக்கணும் அப்படின்ற ஒரு புரிதலோட ப்ரிப்பேர்டாக இருந்தால் போதும்.
நிச்சயமா மேம். இப்போ நீங்க வந்து சொன்னீங்க இல்லையா? ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுது. அதிலருந்து வந்து அப்படியே டெவலப் ஆயி, டெவலப் ஆயி அந்த டெவலப்மென்ட் அந்த டெர்ம்ஸ் வந்து முக்கியமா நீங்க வந்து சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன் மேம். ஏன் அப்படின்னா, ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கும். ஆனா ஒரு நல்லா தெரிஞ்சவங்க கூட என்ன சொல்லுவாங்க, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது கேட்கும்போது கொஞ்சம் ஒரு மாரி நெருடலா இருக்கும். காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதுக்கப்புறமா ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு ஒரு ஃப்ளோல தானே வந்து போயிட்டு புயல் அப்படிங்கிற வரைக்கும் போகும். அந்த ஃப்ளோ அப்படிங்கிறது என்ன மேம்?
அதாவது அதே மாதிரி தான் இப்போ எப்படி நம்ம புயல்கள் உருவாவதற்கான ஸ்டேஜஸ் சொன்னோமோ அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து லோ ப்ரெஷர் ஏரியா அப்படின்றது ஆங்கிலத்தில் லோ ப்ரெஷர் ஏரியா, அதுதான் இருக்கிறதுலையே முதல் படி, காற்றழுத்த தாழ்வு பகுதி.
முதல் கட்டம் அதுதான்.
அதற்கு அடுத்த பகுதி தான் அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது well marked low pressure area. அதற்கு அடுத்த பகுதி டிப்ரெஷன், அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலம்.
மண்டலம்.
அதற்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து டீப் டிப்ரெஷன், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம்.
டீப் டிப்ரஷன்.
இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தான் சைக்ளோனிக் ஸ்டாமாக மாறும். அதுதான் புயல், புயலையும் தாண்டி தீவிர புயல், அதற்கப்புறம் அதிதீவிர புயல், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் இருக்குது.
ஆமா.
அதுக்கப்புறம் கடைசியில் சூப்பர் சைக்ளோன். ஐ மீன் வருடா வருடம் ஒரு சூப்பர் சைக்ளோன் வராது, பட் எக்ஸ்ட்ரீம்லி சிவியர் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது வந்து எப்படி இந்த ஒரு கிளாசிஃபிகேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, கடலிலே அந்த மையப்பகுதியை சுற்றி காணப்படும் காற்றின் வேகத்தை பொறுத்து. ஏன்னா கடலில் வந்து உங்களுக்கு அப்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கிடையாது, இடையூறுகள் கிடையாது. ஸோ காற்று வந்து நல்ல ஒரு ஃப்ரீயாக வீசும் பொழுது அது ஒரு அந்த சுழற்சியிலே சுற்றி எந்த விதமான காற்றின் வேகம் இருக்குன்ற ஒரு குறியீடு. லோல இருந்து மேலே போக போக அது அதிகமாயிட்டே போகும். அதுக்கான ஒரு லோயர் லெவல், ஹையர் லெவல் எல்லாமே கொடுத்துருக்கு. இப்படி தான் நம்ம வந்து கிளாஸிஃபை பண்ணுவோம்.
நிச்சயமா மேம். ரொம்ப அருமையா சொன்னீங்க. இந்த காலகட்டத்தில தான் வந்து நெறைய புயல்கள் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த வடகிழக்கு பருவமழை காலத்துல மட்டும் இவ்ளோ புயல்கள் வர காரணம் என்ன?
காரணம்னு பார்த்தோன்னா கடல் நீரின் வெப்பம், சீ சர்ஃபேஸ் டெம்பரேச்சர்னு அதை சொல்வோம். முன்னாடியெல்லாம் வந்து வங்கக்கடல் பகுதிகளிலே ஒரு சாதகமான சூழல், கடலின் நீரின் வெப்பம் சாதகமாக இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. பல ஒரு 100 வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் அரபிக்கடல்லெல்லாம் புயல் உருவாகாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அது வந்து வங்கக்கடல் பகுதியை விட அது குளிர்ச்சியானது, பே ஆஃப் பெங்கால் வந்து வெப்பம் அதிகம் அப்படின்னு. ஆனால் மாறி வரும் சூழல்களில் பார்த்தீங்கன்னா முன்னாடி கொடுத்த ஒரு டெஃபினிஷன், அதாவது அரபிக்கடல் பகுதிகளிலே ஒரு புயல் உருவானால் பே ஆஃப் பெங்காலில் 4 புயல் உருவாகும் அப்படின்ற ஒரு ரேஷியோ கொடுத்துருந்தாங்க. இப்போ அதெல்லாம் மாறிட்டே வருது. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரபிக்கடல்லையும் ஒன்று இருக்குது, இங்கேயும் ஒன்று இருக்குது, ரெண்டும் போட்டி போட்டுட்டு நான் பெரியவங்களா நீ பெரியவனான்னு போட்டி போட்டுட்டு தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துது.
ஆமா, அங்கேயும் ஒண்ணு இருக்கு, இங்கேயும் ஒண்ணு இருக்கு. ஆமா.
அந்த இயற்கையோட விந்தை அதுதான். அது நம்ம புரிஞ்சுக்கணும். அது மட்டும் ஒரு காரணம் கிடையாது. கடல் நீரின் வெப்பம் மட்டும் இல்லை, கடல் நீர் அந்த வெப்பத்தை உள்வாங்கி எத்தனை காலம் அதை உள்வாங்கி அதை அப்படியே ரீட்டைன் பண்ணுது.
உறிஞ்சக்கூடியது. ஆமா.
ஓஷன் ஹீட் கண்டென்ட்னு சொல்லுவோம். அந்த ஹீட் கண்டென்ட் இப்போ வந்து பே ஆஃப் பெங்காலில் அதிகமாக இருக்குது அப்படின்னா புயல் உருவாவதற்கான ஒரு மற்றொரு கண்டிஷன், சாத்தியக்கூறு.
சாத்தியக்கூறு.
அதற்கடுத்து ஒரு சுழற்சி. இப்போ காற்றழுத்த தாழ்வு பகுதின்னு சொன்னோம் இல்லைங்களா, அதற்கு முன்னால் ஒரு ஏதோ ஒரு ட்ரிகர் இருக்கணும். அதுக்கு லோ ப்ரெஷர் ஏரியா ஃபார்ம் ஆகிறதுக்கு சம் ட்ரிகர் மெக்கானிசம் இருக்கணும். அது ப்ரீ எக்ஸிஸ்டிங் ஒரு சுழற்சி அங்கே உருவானால் அது தன்னை மேலும் மேலும் வலுப்படுத்தி சாதகமான சூழல் இருக்கும் பொழுது அது புயலாக உருவாகும்.
இப்போ வானிலை ஆய்வு மையத்தினுடைய செயல்பாடு வந்து நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு முன்னெச்சரிக்கையெல்லாம் கொடுக்குறீங்க, இப்போ நவ்காஸ்ட்லாம் கொடுக்குறீங்க. எந்த அளவுக்கு வந்து டெக்னாலஜியை வந்து யூஸ் பண்ணால் இந்த நவ்காஸ்ட்லாம் கொடுக்க முடியும், வானிலை முன்னெச்சரிக்கையெல்லாம் வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. என்ன மாதிரியான விஷயங்களை வந்து பயன்படுத்துறீங்க, எவ்வளோ ரேடாஸ் வந்து யூஸ் பண்ணுறீங்க? இப்போ இருக்கிற டெக்னாலஜி, நிறைய டெக்னாலஜி பயன்படுத்தப்படுறது வானிலை ஆய்வு மையத்தினால. என்ன மாதிரியான டெக்னாலஜிஸ் வந்து பயன்படுத்துறீங்க மேம்?
அதாவது முதல்லலாம் வந்து தரைநிலை அப்சர்வேட்ரிஸ், சர்ஃபேஸ் அப்சர்வேட்ரிஸ்னு சொல்லுவோம். இந்திய வானிலை ஆய்வுத்துறை ஆரம்பம் ஆகும் பொழுது நம்மகிட்ட 74 அப்சர்வேட்ரிஸ் இருந்தது. படிப்படியாக அதை அதிகப்படுத்தி 560 தரைநிலை கண்காணிப்பு கூடங்கள் நிறுவினோம். நாங்கள் மாறி வரும் சூழலுக்கு ஏற்ப உங்களுக்கு நிறைய தேவைகள் அதிகமாக அதிகமாக automatic weather stations, automatic rain gauge stations இதெல்லாம் தரைநிலையில் நம்ம அதிகப்படுத்திட்டே போகணும். அது மட்டும் இல்லாமல் வளிமண்டலத்தின் அட்மாஸ்பியரோட மேல் அடுக்குகளில் என்ன மாற்றங்கள் நிகழுதுன்றது நமக்கு தெரியணும். அப்போ தான் வந்து இந்த ஒரு மேகம் பெரியாதாக வளர்ந்து நல்ல ஒரு மழை பொழிவு தரும் அப்படின்னா மேலடுக்குகளில் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியணும். அதற்கு நம்ம வந்து சில டெக்னாலஜி யூஸ் பண்ணுறோம். That's known as upper air observations.
இங்கேருந்து ஒரு ஹைட்ரஜன் கேஸை ரொப்பி ஒரு பலூனை மேலடுக்குகளில் செலுத்தி அதன் அடியிலே சில சென்சர்ஸை கனெக்ட் பண்ணி காற்றின் வேகம் மற்றும் திசை மேலடுக்குகளில் எப்படி இருக்கும்ன்றதை அந்த பலூனை செலுத்தி அதோடு கூட ஒரு வெப்பம் கண்டுபிடிப்பதற்கோ மேலடுக்குகளில் ஈரப்பதம் எப்படி இருக்கும்ன்றதை கண்டுபிடிப்பதற்கோ எல்லாத்துக்குமே சென்சர்ஸ் அமைச்சு அது டேட்டாவை கீழே அனுப்பணும் இல்லையா?
ஆமாம் மேம்.
அனுப்பி நம்ம ரிசீவ் பண்ணி அதை இன்டர்பிரேட் பண்ணுறதுக்கான நமக்கு ஒரு டெக்னாலஜியும் இருக்குது. அப்போ அந்தந்த இடத்துல இந்த மாதிரி செய்யும் பொழுது மாற்றங்கள் எப்படி நிகழ்கின்றன என்றதை நீங்கள் அழகாக சொல்ல முடியும்.
வானிலை குறித்த தகவல்களை வந்து வானிலை ஆய்வு மையம் வழங்கிட்டு தான் இருக்காங்க. சரியான அந்த இடைவெளியில கொடுத்துட்டு தான் இருக்காங்க. மக்கள் அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்திக்கணும் அப்படின்னு வந்து சொல்றீங்க. வானிலை குறித்த ஒரு துல்லியமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல மக்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது என்னவா இருக்கணும்? சரியான தகவல்களை தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதுல மக்கள் எந்த அளவுக்கு உறுதியா இருக்கணும் மேம்?
அதற்கான வலைதளங்கள் உண்டு, அதற்கான ஆப்ஸ் இருக்குது. மௌசம் ஆப், தாமினி ஆப் அப்படின்லாம் நிறைய ஆப்ஸும் இருக்குது. அவங்க இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அவங்கவுங்க மொழியில் அதை நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு அந்த மொழியில் நமக்கு அந்த தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். லைட்னிங் ஆக்டிவிட்டி இருக்கும்ன்ற தகவல், அப்புறம் அக்ரிகல்ச்சர் விவசாயத்திற்கான தகவல்களும் அதில் பகிரப்படுது. இந்த மாதிரி ஆப்ஸும் மீனவர்களுக்கான தகவல்கள், இது எல்லாமே நமக்கு அந்த மௌசம் ஆப்பில் கிடச்சிரும்.
அதே மாதிரி மீனவர்களுக்கான தகவல்களும்.
அதெல்லாம் நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ரேடியோவில் நம்ம தகவல்கள் பகிரப்படுது, டிவியில் பகிரப்படுது, வெப்சைட்லையும் பார்த்துக்கலாம். IMDயும் சோஷியல் மீடியாவில் இருக்கும். ஸோ ஃபேஸ்புக்கு, எக்ஸ் வலைத்தளம், இதில் எல்லாம் எங்களோட அக்கௌண்ட்டில் ஒரு ஒரு நிமிடத்துக்கும் அப்டேட் நாங்களும் போடுறோம். அதெல்லாம் பார்த்து பயனடைஞ்சிக்கலாம்.
நிச்சயமா மேம். தவறான தகவல்களை வந்து நம்பாம சரியான தகவல்களை வந்து நம்பணும். இதுதான் வந்து இந்த காலகட்டத்தில் மக்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று வானிலை ஆய்வு மையத்தோட செயல்பாடுகள், வடகிழக்கு பருவமழை குறித்து என்னெல்லாம் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், எதையெல்லாம் நினைச்சு பயப்படக்கூடாது, எந்த விஷயத்தெல்லாம் நினைச்சு பயப்படணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. மிக்க நன்றி மேம்.
உங்களுக்கும் மிக்க நன்றி சுமித்ரா. இந்த வாய்ப்பை எனக்கு தந்த ஆல் இண்டியா ரேடியோவிற்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.